Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் உருளைக்கிழங்கை வச்சு ஒரு வித்தியாசமான மசாலா வறுவல் பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம வீட்டில் பண்ணக்கூடிய தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம் இந்த மாதிரி சாதத்துக்கெல்லாம் சூப்பரான ஒரு சைடிஷ் இந்த உருளைக்கிழங்கு வறுவல். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நம்ம நினச்ச உடனே சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இன்றைக்கி இதை எந்த மெத்தடில் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத வாங்க வீடியோவில் போய் பார்ப்போம்.
இன்றைக்கி நம்ம tea kadai kitchenல வந்து ஒரு சிம்பிளாக ஒரு உருளைக்கிழங்கு மசாலா பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரே ஒரு டீஸ்பூனு பெருஞ்சீரகம், ஒரு டீஸ்பூனு சின்ன சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் மல்லி, சின்னதோண்டு பட்டை, 3 3 கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய். இது வந்து இந்த மாதிரி ஒரு கடாயை லேசாக சுட வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். லேசாக நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்குவோம். இப்போ எண்ணெய் எதுவும் நம்ம இதில் சேர்க்க வேண்டாம், சும்மா அப்படியே லைட்டாக நல்லா அது ஒரு வாசனை வர அளவுக்கு நம்ம இன்றைக்கி அந்த உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு இதுதான் அந்த மசாலு. அது நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து ஆற வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிறணும். இப்போ நல்லா நம்ம வறுத்தாச்சு, நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு தட்டில் தட்டி ஆற வச்சுக்கலாம். தட்டில் தட்டி நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு மசாலா பொரியலுக்கு ஒரு 300 உருளைக்கிழங்கு எடுத்து, ஒரு பெரிய சைஸ் 3 கிழங்கு 300 உருளைக்கிழங்கு எடுத்து இந்த நல்லா தொலியை சீவிட்டு இந்த அளவுக்கு நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணி நல்லா அலசி வச்சுருக்கோம்.
அடுத்தது அதே கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். அந்த எண்ணெயிலேயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா உருளைக்கிழங்கையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த எண்ணெயிலேயே இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு சிலர் வந்து இதை குக்கரில் வேக வச்சு அதுக்கப்புறமா எடுத்து இந்த மாதிரி மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். ஆனால் அது கொஞ்சம் லென்த்தான ப்ராசஸ் அப்படிங்கிறதுனால நேரடியாக எண்ணெயிலேயே நம்ம வதக்கி எடுத்துக்கிடுவோம்.
இப்போ நம்ம எண்ணெயை ஊற்றி நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் உள்ளே போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். ஒரு மூடி போட்டு நல்லா வதங்க விட்டுருவோம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு அதை வேகிற நேரத்துக்குள்ளே நம்ம அப்படியே இதாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அப்பப்போ திறந்து லைட்டாக அதை கிண்டி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா அது கொஞ்சம் ஒட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் அப்பப்போ நல்லா நோல் அதை டேமேஜ் ஆகாமல் நம்ம கிண்டி விட்டுக்கு வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த மசாலா பவுடரை இந்த அளவுக்கு ரொம்பையும் பயன் பவுடராக இல்லாமல் கொஞ்சம் குறை குறைன்னு அடித்து எடுத்து ரெடியாக வச்சுக்குவோம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு நல்லா இந்த எண்ணெயிலே வதங்கியிருக்கோம். ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம அதை ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நம்ம வெந்திருக்கான்னு பார்த்துடலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கான்னு பார்த்துட்டு நம்ம அடுத்து மசாலா போட ஆரம்பிச்சிடலாம். நல்லா உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்த உடனே நம்ம மசாலா போட்டுடலாம். இப்போ நம்ம அந்த உருளைக்கிழங்கு மசாலுக்கு உப்பு ஒரு அரை டீஸ்பூனு உப்பு போட்டுருவோம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, மஞ்சப்பொடி ஒரு அரை டீஸ்பூனு. இப்போ நம்ம அந்த உப்பும் மஞ்சளும் நல்லா ஒரு தடவை பிரட்டி விட்டுக்குவோம். இந்த உப்பு நல்லா அந்த உருளைக்கிழங்குல நல்லா செட் ஆகட்டும்.
இப்போ இதுக்கு தேவையான காரப்பொடி, மிளகா வத்த பொடி தான், காஷ்மீர் சில்லி 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மசாலில் ஒரு 2 டீஸ்பூனு நல்லா தூவி விட்டு அடுப்பு வந்து கொஞ்சம் சிம்மிலே இருக்கட்டும். இப்போ அந்த மசாலாவை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துடலாம். மசாலா போட்டு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் நல்லா இந்த மசாலாவை சேர்த்து வேகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை நல்லா அந்த அடியில் கொடுத்து தான் நம்ம கிளறணும். நான் மசாலும் அந்த உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கும். இப்படி மேலே கூடி இப்படி இப்படி இருந்தோம்னா நம்மளோட அந்த உருளைக்கிழங்கு பூரா நல்லா அப்படியே உடஞ்சிரும். அதனால் உடையாமல் நல்லா பீஸ் பீஸாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நல்லா கரண்டி அடியில் கொடுத்து நல்லா அப்படி கிளறி கொடுத்துருவோம். இப்போ நமக்கு உருளைக்கிழங்கு மசாலா பொரியல் தயாராகிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலையை போட்டு அப்படியே தூவி ஒரு கிண்டி விட்டு நம்ம அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளாக எளிமையாக டக்குன்னு ஒரு மசாலா உருளைக்கிழங்கு மசாலா பொரியல். இன்றைக்கி நம்ம tea kadai kitchen இல் வந்து ஒரு உருளைக்கிழங்கு மசாலா பொரியல் ரொம்ப ஷார்ட்டாக எளிமையாக ஒரு மசாலா ரெடி பண்ணி நல்லா அதில் தூவி விட்டு நல்லா இந்த அளவுக்கு ஒரு தயிர் சாதம், ஒரு வெரைட்டி ரைஸு, இந்த மாதிரி நம்ம ஒரு ரசம் வச்சு வெள்ளை சாதம் அந்த மாதிரிக்கெல்லாம் நல்லா அருமையாக இருக்கும். சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். இது சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா வெந்துடும். நல்லா சாப்பிட்டா இந்த எண்ணெயிலே நல்லா வேகும்போது நமக்கு அந்த சுவையும் மணமும் டேஸ்ட் நல்லா அருமையாக கிடைக்கும். நல்லா வெந்து நல்லா அருமையாக அந்த மசாலாவோட சுவையும் இந்த அதிகமான காரம் இல்லாமல் நல்லா அளவான மசாலா போட்டு நல்லா அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து அந்த உணவோடு சேர்த்து சாப்பிட்டு பார்த்து எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.